கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ் எல்லாரையும் மன்னிக்கோணும். பேசக்கூடிய என்ன கேட்கக்கூடிய உங்களை எல்லாரையும் அல்லாஹ் மன்னிக்கோணும். ஏன்னு சொன்னா இன்றைக்கு கண்ணை சரியாக பாதுகாத்துக் கொள்ள முடியாத ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வெளியரங்கினா பாவத்துடைய சூழல். ஆனா அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, குர்ஆன் ஜினாவை பத்தி சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்தில் ஒரு மனிதன் ஒரு பெண்ணோட தூங்கினா மட்டும் ஜினா என்று சொல்லல. இன்றைக்கு எல்லாரும் நினைச்சிட்டாங்க ஒரு அந்நிய பெண்ணோட, இன்றைக்கு அது அந்நிய பெண் என்றா கூட யாரென்று தெரியாம வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. எல்லாரும் நினைச்சிட்டாங்க அந்நிய பெண் என்று சொன்னா பௌத்த பெண், கிறிஸ்தவ பெண், இந்து மத பெண்கள் மாத்திரம் தான் அந்நிய பெண்கள். இல்லை சகோதரர்களே, குர்ஆன் சொல்லுது உங்களோட சாட்சியுடைய மகளா, உங்களோட மாமாவுடைய மகளா, பெரியப்பாவுடைய மகளா, இவர்களும் அந்நிய பெண் தான். உங்களோட உடன் பிறந்த சகோதரர் முடித்திருக்கக்கூடிய மனைவியா, மைனியா, அவவும் அந்நிய பெண் தான். இவர்களுடன் பேசுவது, இவர்களை பார்ப்பது இஸ்லாம் ஹராமாக்கி இருக்கிறது. இன்றைக்கு மஹரம் என்றா என்ன, அஜ்னபியத் என்றா என்ன, இன்றைக்கு மஹரம் என்றதை தெரியாம இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் எத்தனையோ பேர். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆன் சொல்லுது, நபி அவர்கள் சொன்னார்கள், குர்ஆன் அல்லாஹ் கூறிக்கொண்டிருக்கிறான், வலா தக்ரபு ஜினா, நீங்க ஜினாவின் பக்கம் யாரும் நெருங்க வேண்டாம். நபி அவர்கள் இந்த ஆயத்துக்கு தொடர்பான ஒரு ஹதீஸை சொன்னார்கள். இமாம் புகார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். ஒரு மனிதன் அந்நிய பெண்ணை பார்க்கிறாரா, கண் செய்யக்கூடிய ஜினா, அல் ஐனானு ஜினா ஹுமா அன் நவர், கண் செய்யக்கூடிய ஜினா ஒரு அந்நிய பெண்ணை பார்க்கிறது.
Hard of Trading.
ஒரு அந்நிய பெண்ணோட பேசுறாரா, அது காது செய்யக்கூடிய ஜினா. அவர் கையால எஸ் எம் எஸ் அடிக்கிறாரு ஒரு அந்நிய பெண்ணுக்கு, கை செய்யக்கூடிய ஜினா. இன்றைக்கு ஜினா எத்தனையோ ரூபத்துல வந்துட்டு இன்றைக்கு வாலிபர்களை பார்த்தா அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு வாலிபர்கள் கூட மட்டும் அல்ல, இன்றைக்கு வயோதிபர்களை எடுத்தாலும் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை எடுத்தாலும் இன்றைக்கு அவர்களுக்கு மத்தியில ஜினா என்ன ரூபத்துல வந்துட்டு என்று சொன்னா பேஸ்புக் உடைய ரூபத்துல வந்திருக்குது, வாட்ஸ்அப் உடைய ரூபத்துல வந்திருக்குது, இன்றைக்கு வீசாட் உடைய ரூபத்துல வந்திருக்குது, இன்றைக்கு டெங்கோவுடைய ரூபத்துல வந்திருக்குது, இன்றைக்கு வைபருடைய ரூபத்துல வந்திருக்குது. இதை யூஸ் பண்ண கூடாது, ஹராம் என்று சொல்ல வரல. ஆனா நூத்துக்கு தொண்ணூறு வீதம் இதை ஹராமாக யூஸ் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தெரியா, அவர்கள் நினைக்கிறார்கள் யாரும் பார்க்கல, எங்கேயோ இருக்கக்கூடிய பெண் இவர் எங்கிருந்து செக் பண்றாரு, அவருக்கு தெரியா இந்த செட்டுக்கு கிடைக்கக்கூடிய கூலி என்ன. அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்க, இவர் கையால எஸ் எம் எஸ் அடிக்கிறாரா, கை செய்யக்கூடிய ஜினா அவர் செக் பண்றதுக்கு அடிக்கக்கூடிய எஸ் எம் எஸ். நபியர்கள் சொன்னார்கள், இப்படி இவர்கள் கை, அவருடைய உள்ளம், அவருடைய செவி, இப்படி ஒவ்வொன்றும் ஜினா செஞ்சு கடைசியில அது மர்மஸ்தானம் உண்மைப்படுத்தும். இன்றைக்கு நாங்க பார்க்கிறோமா இல்லையா?
அன்புக்குரிய சகோதரர்களே, சொந்த மனைவி பத்து வருஷமாக தன்னோட வாழ்ந்து கொண்டிருக்கிறா, அவக்கு தெரியா இவர் இரவு நேரத்துல போனை வச்சு கொண்டு வேற பெண்ணோட செக் பண்ணி கொண்டிருக்கிறாரு. இவர் நினைக்கிறாரு மனைவி எதுவும் ஷேரா இல்ல, நான் தான் இப்படி யூஸ் பண்றேன். ஆனா இவர் வெளியில போறாரு, இவருக்கு தெரியா மனைவி வேற ஆணோட தொடர்பாக இருக்கிறார். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்ன கருத்தை இமாம் யஹ்யா பின் மூசா ஜஹ்ரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஷஹ்வாத்துல் முஹ்லிகா என்ற கிதாபில் பதிவு செய்திருக்கிறார்கள். இன்ன ஜினா தெயின், ஜினா என்று சொல்லக்கூடிய ஒரு கடன். ஒரு மனிதனிடத்துல கடன் வாங்கினா அதை கொடுப்பது எப்படி கட்டாயமோ அதே போன்று ஜினா எடுத்தால், ஒரு மனிதன் ஜினா செய்தா அது ஒரு பெண்ணோட பேசினாலும் சரி, ஒரு பெண்ணை பார்த்தாலும் சரி, ஒரு பெண்ணை பற்றி அவர் சிந்திச்சாலும் சரி, ஃபைன் அக்ரல்தஹு கானல் வஃபாஉ மின் அஹ்லி பைத்திக ஃபஅலமி, மனிதா நீ விளங்கிக் கொள்ளு, அது வேறொரு ரூபத்துல ஓண்ட குடும்பத்துல வாங்கப்படும் என்பதாக இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு நாங்கள் கண்ணூடாக பார்க்கிறோம். வாப்ப ரத்த கண்ணீர் வடிக்க முடியாம உள்ளத்துல வடிச்சு கொண்டிருக்கிறாரு. சொல்லுறாரு, ஏன் மகனுடைய ஹாலாத் ரொம்ப மோசமாக இருக்குது, அந்நிய பெண்களோட தொடர்பாக இருக்கிறாரு, ஏன் மகள் நான் சொல்றதை கேட்கிறா இல்ல, ஏன் மகள் அந்நிய ஆண்களோட தொடர்புள்ளவளாக இருக்கிறா. அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்க சிந்திக்கணும், ஏன் ஹாலாத் எப்படி இருக்குது, நான் நல்லவராக இருக்கிறேனா, எனக்கு அந்நிய பெண்களோட தொடர்பு இருக்கிறா? அன்புக்குரிய சகோதரர்களை, வேற எங்கேயும் இல்ல, இலங்கையில நடந்த உண்மையான ஒரு சம்பவம் தான். ஒரு பக்குவமான ஒரு பத்தினியான ஒரு பெண், அவட உள்ளத்துல தோணுது அந்நிய ஆண்களை பார்க்கணும் என்று, அந்நிய ஆண்களோட பேசணும் என்று. ஆனா கணவன் கிட்ட வந்து சொல்லுறா, இதுவரை காட்டும் நான் உங்களுக்கு துரோகம் செய்யல, ஆனா கொஞ்ச நாளா எனக்கு அந்நிய ஆண்களை பார்க்கணும் போல ஆசையாக இருக்குது. கணவன் உடனே சொல்லுறாரு, அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ் என்ன மன்னிக்கணும், இந்த ரெண்டு கிழமையாக ஏன் ஆபீஸ்ல வேலை செய்யக்கூடிய பெண்ணோட எனக்கு தொடர்பு உண்டாகிட்டு, இங்க தொடர்புண்டாகிட்டு அங்கு அல்லாஹ் அவனுடைய உள்ளத்துல வேறொரு ஆணுடைய சிந்தனையை ஏற்படுத்தியிருக்கிறான். குர்ஆன் இதை நமக்கு சொல்லி காட்டுகின்றது. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஏன் கண்ணை ஒரு அந்நிய பெண்ணை பார்த்தால் கீழே போடும்படி சொல்லிருக்கிறான்? ஒரு மனிதனுடைய வாழ்க்கை தலையெழுத்தை மாற்றக்கூடியது தான் இந்த கண். ஒரு நாளும் இந்த கண் பாவம் செய்யறது கிடையாது, ஒரு நாளும் இந்த நாவு பாவம் செய்யறது கிடையாது. நாம் தான் கண்ணை வைத்து பாவம் செய்கிறோம், நாம் தான் இந்த நாவை வைத்து பாவம் செய்கிறோம், நாம் தான் இந்த செவியை வைத்து பாவம் செய்கிறோம். அதனால் எங்களுடைய ஈமான் எங்களை விட்டு தூரமாகிக் கொண்டே இருக்கின்றது.
அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாராளமாக Facebook use பண்ணலாம், பிரச்சனை கிடையாது. தாராளமாக வாட்ஸ்அப் யூஸ் பண்ணலாம். ஆனா அதை எப்படி யூஸ் பண்றாங்கன்னு எடுத்து பார்த்தா அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு வாலிபர்கள் சீரழியக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அவர் பாதையிலிருந்து சுபஹானல்லாஹ் எங்கேயோ பார்த்து செக் பண்றாரு, எழுத்த கூட பார்க்கிறார் இல்ல. நாங்க நினைக்கிறோம் புகாரிய முஸ்லிம தஃசீர அவர் ஆராய்ச்சி செய்கிறார் என்று. கிட்ட பேய்த்து பார்த்தா சுபஹானல்லாஹ் அவர் யாரோடையோ ஹராமான முறையில் தொடர்பு வைத்திருக்கிறாரு. நபியுடைய காலத்துல ஒரு மனிதன் வாராங்க, நபி அவங்க மஸ்ஜிதில் உட்கார்ந்து இருக்கிறாங்க. பள்ளியுடைய தூரத்திலிருந்து ஒரு மனிதன், இஅதன்லி யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ் எனக்கு அனுமதி தாங்க. எதற்கு? தொழுவதற்கா, ஜிக்ர் செய்வதற்கா, குர்ஆன் ஓதுவதற்கா? இல்லை சகோதரர்களே, அந்த சஹாபி அந்த மனிதன் கேட்ட கேள்வி என்ன? இஅதன்லி யா ரசூலல்லாஹ் ஃபி ஸினா, எனக்கு விபச்சாரம் செய்யறதுக்கு அனுமதி தாங்க, எனக்கு ஒரு பெண்ணோட தவறாக நடக்கிறதுக்கு அனுமதி தாங்க யா ரசூலல்லாஹ். சஹாபாக்கள் கொதித்தெழும்பினார்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், மஹ் மஹ், எல்லாம் அமைதியாக இருங்க. அந்த விபச்சாரத்துக்கு அனுமதி கேட்ட மனிதன் நபி அவர்கள் சொன்னார்கள், கூப்பிட்டு பக்கத்தில் அமர்த்தினார்கள். அவரை உட்கார வைத்து நபி அவர்கள் முதலாவது கேள்வி கேட்டார்கள், அத்துஹிப்புஹு லி உம்மிக, ஓண்ட உம்மாவோட வேற ஒரு நபர் விபச்சாரம் செய்யறதை நீ விரும்புவியா? அவர் சொன்னார்கள், காலலா யா ரசூலல்லாஹ், உண்மைக்கும் இல்லை யா ரசூலல்லாஹ். நபி அவர்கள் சொன்னார்கள், வகதாலிக அன்னாஸ் லா யுஹிப்பூன லி உம்மஹாத்திஹிம், இதே போல தான் மற்றவர்களும் அவர்களுடைய உம்மாவோட ஜினா செய்யறதை ஒருபோதும் விரும்ப மாட்டாங்க. அத்துஹிப்புஹு லிப்னதிக, உன்ன மகளோட ஜினா செய்யறதை நீ விரும்புவியா? இல்லை யா ரசூலல்லாஹ். இதே போன்று தான் மற்றவர்கள் அவர்களுடைய மகன்மாரோட ஜினா செய்யறதை விரும்ப மாட்டார்கள். நபி அவர்கள் கேட்டார்கள், அத்துஹிப்பு லிம்மத்திகா, ஓண்ட சாட்சியோட ஜினா செய்யறதை நீ விரும்புவியா? இல்ல யா ரசூலல்லாஹ். இதே போன்று தான் வகதாலிக அன்னாஸ், அடுத்த மனிதர்களும் அவங்களோட சாட்சிமாரோட ஜினா செய்யறதை ஒரு போதும் விரும்ப மாட்டாங்க. நபி அவங்க இன்னும் கேட்டாங்க, அத்துஹிப்பு லியுக்திக, ஓண்ட உடன் பிறந்த சகோதரியோட ஜினா செய்ய விபச்சாரம் செய்ய விரும்புவியா? சொன்னாங்க, இல்ல யா ரசூலல்லாஹ். இதே போன்று தான் மற்றவர்களும் அவங்களுடைய சகோதரிமாரோட ஜினா செய்ய விரும்ப மாட்டாங்க. எங்கட தங்கச்சோட யாராவது Facebookல சட்டா இருக்குன்னு கேள்விப்பட்டா நாங்க கொதிக்கிறோம். ஆனா எங்கட ஹேண்ட் போன் எடுத்து பார்த்தா சுபஹானல்லாஹ் எத்தனையோ பேருடைய தங்கச்சிமாரோட எங்களுக்கு தொடர்பு உண்டாகி இருக்குது. எங்கட தாத்தா வேற யாரோட சரி பேசியிருக்கிறான்னு கேள்விப்பட்டா நான கொதிச்செலும்புறாரு. ஆனா அவருடைய ஹேண்ட் போன் எடுத்து பார்த்தா எத்தனையோ தாத்தமாரோட அவர் லிங்கா இருக்கிறாரு. அன்புக்குரிய சகோதரர்களை, இதைத்தான் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹ் சொன்னார்கள், ஜினா என்று சொன்னா ஒரு கடன், இது நீங்க செய்தா உங்களுடைய குடும்பத்தால் வாங்கப்படும் என்பதாக சொன்னார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கண் இருக்குதே, இந்த கண்ணா ஒரு ஒரு மனிதனுக்கு தாகம் ஏற்பட்டா தண்ணீர் குடிப்பது இயல்பு, ஒரு மனிதனுக்கு பசி ஏற்பட்டா சாப்பிடுவது இயல்பு. அதே போன்று கண் இருக்கிறே, ஒரு பாவத்தை கண்டா பார்க்கணும் என்ற ஒரு ஆசை உள்ளத்துல உண்டாகும்.
உண்டாகாட்டி அவர் ஒரு மலக்கு. அன்புக்குரிய சகோதரர்களே, கண்ணை படைச்ச அல்லாஹ் கண்ணுக்கு ருசியை ஏற்படுத்திட்டு அல்லாஹ்வே சொல்லுறான், நீ பார்க்க கூடாது. ஒரு அந்நிய பெண்ணை கண்டா பார்வையை கீழே போட்டுடணும். எந்த அளவுக்கு குர்ஆன் சொல்லுதுன்னு சொன்னா, அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு மனிதனுக்கு முன்னால் ஒரு பாவம் வந்தா அவர் ஹஜ்ரத் யூசுப் அலைஹி ஸலாத்தை போல மாறிடணும். ஒரு வாலிபருக்கு முன்னால் ஒரு பாவம் வருவது, ஒரு அந்நிய பெண் வாரா, நபி அவர்கள் சொன்னார்கள், அந்த சந்தர்ப்பத்தில் அவர் எப்படி மாறணும் என்றா ஹஜ்ரத் யூசுப் அலைஹி ஸலாத்தை போல மாறிடணும். ஏன் குர்ஆன் அழகான முறையில் ஹஜ்ரத் யூசுப் அலைஹி ஸலாத்துடைய சம்பவத்தை நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. وراودته التي هو في بيتها عن نفسه وغلقت الأبواب وقالت هيت لك قال معاذ الله إنه ربي أحسن مثواي. سبحان الله. குர்ஆன் இந்த ஒரு ஆயத்துல நமக்கு பெரிய ஒரு பாடத்தை நமக்கு சொல்லி தந்து கொண்டிருக்கிறது. வராவதத் ஹுல்லதி ஹுவ ஃபீ பைத்திஹா அன் நஃப்ஸி. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எவனுடைய வீட்டில் இருந்தாங்களோ, எந்த சுலைஹாவுடைய வீட்டில் இருந்தாங்களோ, அந்த சுலைஹாவுக்கு ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மீது காதல், மோகம், இச்சை ஏற்பட்டு விட்டது. குர்ஆன் சொல்லுது ஒரு ஆணும் பெண்ணும் தனியாக இருக்கக்கூடாது. ஹதீஸ் சொல்லுது ஒரு ஆணும் ஒரு பெண்ணும், மஹரமில்லாத ஒரு ஆணும் மஹரமில்லாத ஒரு பெண்ணும் ஒன்றாக இருப்பாங்க என்று சொன்னா மூணாவதாக ஷைத்தான் அந்த இடத்துக்கு வந்து விடுவான். ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்க, ஹதரத் சுலைகாவும் இருக்கிறா. அவங்க நல்ல பருவ வயது அடைந்து அழகான தோற்றத்தில் இருக்கிறாங்க. ஹதரத் சுலைஹா ஆரம்பத்துல பார்த்து யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து சொல்லுறாங்க, வகாலத் ஹைதலக், யூசுப் ஏண்ட தேவையை நீங்க பூர்த்தியாக்குங்க. அங்கு யாரும் இல்ல, சுலைகாவுடைய கணவன் இல்ல, எல்லா கதவும் பூட்டப்பட்டிருக்குது. வகல்லகத்தில் அப்வாப், எல்லா கதவும் பூட்டப்பட்டிருக்குது, வெளியிருந்து யாருக்கும் உள்ள நுழைய முடியாது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மாத்திரம் தான் இருக்கிறார்கள். நல்ல ஒரு சந்தர்ப்பம். ஆனா அந்த இடத்தில் அவருக்கு தெரியும் கதவு பூட்டிருக்குது, தப்பிக்க முடியாது. ஆனாலும் ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், கால மஆதல்லாஹ், யா அல்லாஹ் என்ன பாதுகாச்சிரியா அல்லாஹ், இந்த பாவத்திலிருந்து என்ன பாதுகாச்சிரியா அல்லாஹ். ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தெரியும் சாவி சுலைஹாவுடைய கையில் இருக்குது, கதவை திறக்க முடியாது. ஆனாலும் என்ன செய்தார்கள்? ஒரு தியாகம், ஒரு முயற்சியை செய்தார்கள், ஓட ஆரம்பித்தார்கள். அல்லாஹ் கதவை தானாக திறந்து கொடுத்தான். உள்ளத்தில் ஆசை, நான் பாவத்திலிருந்து தப்பிக்கோணும், நான் பாவத்தில சிக்கப்படாது.
அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்க, பெண்கள் அன்னிசா ஹபாயிலு ஷைத்தான், ஷைத்தானுடைய வலைகள் என்று சொல்லி இருக்கிறாங்க. இதை இருந்து நான் தப்பிக்கணும், ஏண்ட வாழ்க்கை மனமான வாழ்க்கையாக மாறணும், நான் உம்மத்தில் ஒரு சிறந்தவராக வாழணும், ஏண்ட விந்து ஒரு ஹராமானுடைய பெண்ணுடைய கற்பத்துல போகக்கூடாது என்ற அச்சம் ஓடினாங்க. சுபஹானல்லாஹ், கதவை அல்லாஹ் தானாக திறந்து கொடுத்தான். கடைசியில சுபஹானல்லாஹ் அந்த ஜுலைகாவை அல்லாஹ் ஹலாலாகவே இந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நிக்கா செய்து வைத்தான். அது மாத்திரமா, அந்த ஊருக்கு அரசராகவே ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் ஆக்கின வரலாறை நமக்கு குர்ஆனில் அல்லாஹ் பயான் செய்து கொண்டிருக்கிறான். வாலிபர்களே, அன்பான கனவான்களே, சகோதரர்களே, எம்மை நோக்கி ஒரு எஸ் எம் எஸ் வருவதா எங்களுக்கு முடியும் அதை ரிஜெக்ட் பண்றதுக்கு. அல்லாஹ்வை நான் பயப்படுகிறேன், எனக்கு அந்நிய பெண்ணோட எந்த தொடர்பும் உண்டாகிவிடக் கூடாது, நான் ஒரு முஃமினா ஒரு ஆணாக இருக்க வேண்டும், நான் இந்த பெண்ணோட தொடர்பு வச்சா ஏந்த ஈமானுடைய ஹாலாத் பாழாகிவிடுமே, எனக்கு அமலுடைய ருசி இல்லாமல் போய்விடுமே என்ற பயம் வந்து நாங்களும் ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை போன்று மாறுவோம் என்றா நிச்சயமாக சத்தியமாக அல்லாஹ் அந்த ஈமானுடைய அமலுடைய ருசி எங்கள் உள்ளத்தில் ஏற்படுத்துவான். நாளை கியாமத்துடைய நாளையில அல்லாஹ் அவனுடைய அர்ஷுடைய நிழலை யாருக்குமே கொடுக்க மாட்டான், ஏழு நபர்களை தவிர. ஏழு நபர்களை தவிர வேற யாருக்கும் அல்லாஹ் அந்த அவனுடைய அர்ஷுடைய நிழலை கொடுக்க மாட்டான். நபி அவர்கள் சொன்னார்கள், ஒரு அழகான பெண், அசிங்கமான பெண்ணும் கிடையாது, அழகான பெண், வம்சத்துல உயர்ந்த பெண். அன்புக்குரிய சகோதரர்களே, இவரை சந்தர்ப்பம் பார்த்து கெட்ட முறையில ஈடுபட்டு அழைக்கிறா. இன்றைக்கு எத்தனையோ பேர் பிசினஸ் என்ற ரீதியில ஒவ்வொரு ஊருக்கு ஒவ்வொரு நாட்டுக்கு போறாங்க. அங்க போய்த்து நினைக்கிறாங்க, எங்களை பார்க்க யாரும் இல்ல, எங்களை கேட்கறதுக்கும் யாரும் இல்லை என்று ஒரு தவற ஒரு மோசமான காரியத்தை செஞ்சுட்டு வராங்க. ஆனா படைச்ச ரப்பல்லா பார்த்து கொண்டிருக்கிறான், அவன் கண்காணிச்சு கொண்டிருக்கிறான். அலம் தர அன்னல் அல்லாஹ் கேட்கிறான், நான் பார்க்காம இருக்கிறேன்னு நீங்க நினைச்சு கொண்டிருக்கிறீங்களா? உங்களை சும்மா விட்டு விடுவோம் நினைச்சு கொண்டிருக்கிறீங்களா? அஃபஹஸிபதும் அன்னமா ஹலக்னாகும் அபஸா, உங்களை வீணுக்கும் விளையாட்டுக்காக நாங்க படைச்சிருக்கிறோம் என்று நீங்க நினைச்சு கொண்டிருக்கிறீங்களா? ஏன் அல்லாஹ் இப்படி எல்லாம் கேட்கிறான்? நாங்க கெட்டு போகாமல் இருப்பதற்காக, நாங்க அவனுடைய அடியான் என்ற அந்த ருபூபியத்தை நாங்க நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் நமக்கு உபதேசம் செய்து கொண்டே இருக்கிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மனிதன் அந்த பாவத்தில இருந்து விலகி கொண்டார் என்று சொன்னா ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஒரு பெண் அழைக்கிறா, வா என்னோட தவறாக நடந்து கொள்ளு. இன்றைக்கு சில வாலிபர்கள் பேசக்கூடியதை இந்த காதால கூட கேட்டிருக்கிறான். பிரயாணம் செய்யறாங்க, சொல்லுறாங்க, ஏண்ட பக்கத்துல அழகான ஒரு பெண் இருந்தா, ஏண்ட பக்கத்துல ஒரு அழகான வாலிப பெண் இருந்தா எனக்கு எனக்கு ரொம்ப சுகமா, அந்த அளவுக்கு கேவலமாக பேசக்கூடிய ஒரு காலம். நபி அவர்கள் எந்த அளவு சொன்னார்கள் என்று சொன்னா, ஒரு அந்நிய பெண்ணோட ஓண்ட விரல் டச்சாவுறத்தை விட ஓன விரல் ஒன்று சேர்றதை விட இரும்பு கவசத்தை எடுத்து உன்னை தலையில குத்தி கொள்றது மேலாக இருக்கும் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அந்த அளவுக்கு நபி அவர்கள் பயந்தார்கள். ஏன் இந்த முஸ்லிம் உம்மா பெண்களுக்கு பின்னால போய்விடக் கூடாது, பெண்களை கண்டு மயங்கிவிடக் கூடாது, அமாலுடைய ருசி அவங்களோட உள்ளத்துல ஏற்படணும் என்பதை தான் நபி அவர்கள் சஹாபாக்களுக்கு உணர்த்தினார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, சுலைமான் இப்னு யசார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பெரிய ஒரு முஹத்திஸ், பெரிய ஒரு ஆலிம். அவர்கள் ஒரு நாள் ஒரு ஊருக்கு பிரயாணம் செய்கிறார்கள். அவர்களுடைய ஹாதிமோட உட்கார்ந்திருக்கிறார்கள். ரொம்ப பசியாக இருக்குது. தந்த ஹாதிமை பார்த்து சொல்லுறார்கள், ஏ ஹாதிமே, எனக்கு பசியாக இருக்குது, ரொட்டி வாங்கி வாங்க. அவரு போறாரு ரொட்டி வாங்குறதுக்கு. சுலைமான் இப்னு யசார் ரஹ்மத்துல்லாஹ் சொல்லுறாங்க, நான் தலையை உயர்த்தி பார்த்தேன், ஒரு அழகான வாலிப பெண் என்ன முன்னோக்கி வந்து கொண்டிருக்கிறா. அவர்கள் முதலாவது பார்வை பார்த்ததால சொல்றாங்க, கித்அத்தும் மினல் கமர், சந்திரனில் ஒரு துண்டு போல இருந்த அந்த பெண் அவ்வளவு ரொம்ப அழகாக இருந்தா. ஆனா அந்த பெண் எனக்கு பக்கத்தில் வந்தா. ஆனா ஏன் பக்கத்துல யாருமே கிடையாது, யாரும் இல்ல, நல்ல ஒரு சந்தர்ப்பம். ஆனா அந்த பெண் சொன்னா என்ன பார்த்து, சுலைமான் எனக்கு ரொம்ப பசியாக இருக்குது, ஏன் பசியை நீங்க பூர்த்தி செய்யுங்க. ஆனா சுலைமான் இப்னு யசார் ரஹ்மத்துல்லாஹ் சொன்னாங்க, இப்பதான் ஒரு ஆள் ரொட்டி வாங்க பேத்திருக்கிறாரு, அவர் ரொட்டியை கொண்டு வந்து அவங்களுக்கு நான் சாப்பாடு தாரன். அந்த பெண் சொன்னா, இல்ல சுலைமான், எனக்கு உடலுடைய பசி ஏற்பட்டிருக்குது, என்னுடைய தேவையை நீங்க பூர்த்தி செய்யுங்க. சுலைமான் இப்னு யசார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள், இல்லை பெண்ணே, ஷைத்தான் உன்னை என்னிடத்தில் அனுப்பி ஏண்ட ஈமான பறிக்க பார்க்கிறானா, நிச்சயமாக முடியாது. இன்னி அகாஃபுல்லாஹ், நான் அல்லாஹ்வை பயப்படுகிறேன் என்று சொன்னத்தோடு அந்த பெண் விரண்டு ஓடினா. இரவு நேரம் தூங்குறாங்க. ஒரு அழகான மனிதன் இந்த சுலைமான் இப்னு யசார் ரஹ்மத்துல்லாஹுடைய கனவில் வந்தார்கள். சுலைமான் இப்னு யசார் ரஹ்மத்துல்லாஹ் கேட்டார்கள், நீங்க யாரு? சொன்னார்கள், நான் தான் ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். சின்னத்தோட இவங்க சொன்னாங்க, ஃபைன்ன கிஸ்ஸதக அஜீபத்தும் மின்ஹா, உங்களோட வரலாறு சுப்ஹானல்லாஹ், குர்ஆன்ல எவ்வளவு அழகான வரலாறு. ஆனா சுலைமான் இப்னு யசார் ரஹ்மத்துல்லாஹ்வை பார்த்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ஃபைன்ன கிஸ்ஸதக அஜபு மின்ஹா, அதை விடவும் ஆச்சரியமான சம்பவம் தான் உங்களோட சம்பவம் என்று சொன்னாங்க. ஏன் அவங்க அந்த பெண்ணை கண்டத்தோடையே சொன்னாங்க, இன்னி அஹாஃபுல்லாஹ், நான் அல்லாஹ்வை பயப்படுகிறேன். இப்படி எந்த ஒரு வாலிபர் சொல்லுவாரோ, ஒரு பெண்ணை காண்றாரு, இல்ல ஒரு பெண் Facebookல ரெக்வஸ்ட் மெசேஜ் அனுப்பியிருக்கிறா, இல்ல வீசாட்ல வந்திருக்கிறா, டச்சாவரத்துக்கு இவர் பார்த்துட்டு சொல்றாரு, இல்ல இன்னி அஹாஃபுல்லாஹ் வானம் என்று ரிஜெக்ட் பண்ணினா இந்த நபருக்கு கொடுக்கக்கூடிய கிஃப்ட் என்ன? சுப்ஹானல்லாஹ், நாளைக்கு மறுமையில இந்த வாலிபருக்கு அல்லாஹ் அவனுடைய அர்ஷுடைய நிழலை கொடுப்பான் என்பதாக ஹபீப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறுதியாக ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன். சில சஹாபாக்கள் கண்ணால ஒரு ஹராத்தை கண்டதால தந்த உயிரையே விட்டிருக்கிறார்கள். இமாம் இப்னு அசீர் ரஹ்மத்துல்லாஹ் உஸ்துல் காவா என்ற சேர் கிதாப்ல பதிவு செய்திருக்கிறார்கள். சஅலபா பின் அபி அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபியுடைய ஒரு ஹாதிம், வேலை செய்யக்கூடியவர்கள்.
ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சாலபா சாலபா, இந்த இடத்துல ஒரு வேலை இருக்குது, நீங்க போய் இந்த வேலையை செய்துட்டு வாங்க. சாலபா ரலியல்லாஹு அன்ஹு வெளியில இறங்குறாங்க. தலையை திருப்பினத்தோட பார்த்தா ஒரு அன்சாரி பெண் குளிச்சு கொண்டிருக்கிறாங்க. ஆனா அவங்க விரும்பி பார்க்கல, தெரியாம பார்த்தாங்க. தலையை கீழே போட்டத்தோட குர்ஆனுடைய ஆயத் யாபகம் வருவது, குல்லில் முஃமினீன யகுவ்வு மின் அப்சாரிஹிம் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறானே, நான் ஏன் இந்த கண்ணால ஹராத்தை செஞ்சிட்டேனே, ஒரு தவறான பார்வையை பார்த்துட்டேனே என்று நபி அவர்கள் சொன்ன வேலை கூட மறந்துட்டு அந்த இடத்தை விட்டு அவர்கள் போய்விட்டார்கள். ஒரு நாள் இரு நாள் அல்ல, ஒரு வாரம் இரு வாரம் அல்ல, சுமார் நாற்பது நாளாக மக்கமா நகருக்குள்ள சாலபாவை காணவில்லை. ஒரு மலைக்கு மேலால் ஏறி நின்று கொண்டு துவா கேட்கிறார்கள். இரவெல்லாம் அழுகிறார்கள், யா அல்லாஹ், கண்ணால ஹராத்தை பார்த்துட்டன், இந்த ஹராத்தை வச்சு என் ரோக வாங்கிடாதே யா அல்லாஹ், நான் ஒரு பாவியாகிட்டேன் யா அல்லாஹ், எனக்கு ஹராத்தை பார்த்து இந்த கண்ணால ஹபீபை பார்க்க முடியாது யா அல்லாஹ். கெஞ்சுறார்கள், கதறார்கள், பகலெல்லாம் நோன்பு நோக்கிறார்கள். எதற்காக? அல்லாஹ் மன்னிப்பான், ஏன் தெரியாம பார்த்தார்கள். ஆனா அந்த பாவத்தை கூட அவர்கள் விட்டு வைக்கல, அதற்காக பெரிய ஒரு தௌபாவை செய்தார்கள். நாற்பது நாளைக்கு பின்னால் வானவர்களுக்கெல்லாம் தலைவர் ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொன்னார்கள், யா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்ன ரப்பக யக்ரவு அலைக்க ஸலாம், உங்கள் மீது அல்லாஹ் சலாம் சொன்னான் யா ரசூலல்லாஹ். ஐன சாலபா பின் அபி அப்துர் ரஹ்மான், எங்க சாலபா ரலியல்லாஹு அன்ஹு? நபி அவர்கள் இப்ப தேடுறார்கள். நாற்பது நாளைக்கு முன்னால் போன சாலபாவை நபி அவர்கள் ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னத்தோட தேடுறார்கள். பார்த்தா சாலபாவை காணவில்லை. இரண்டு சஹாபாக்களை அழைத்து சொன்னார்கள், சாலபா எங்கு இருந்தாலும் நீங்க உடனடியாக சாலபாவை கூட்டி வாங்க. இவங்களும் போறாங்க, தேடுறாங்க, எங்கேயும் காணல. ஒரு ஆட்டு மேய்க்கக்கூடிய இடையன் தஃபாஃபா என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதன் கண்டு கேட்கிறாங்க, இப்படி ஒரு மனிதனை நீங்க கண்டீங்களா? அந்த ஆட்டிடையன் அந்த தஃபாஃபா என்ற மனிதன் சொன்னாரு, இந்த மலைக்கு மேலால் நாற்பது நாளாக ஒரு மனிதன் தௌபா செஞ்சு கொண்டிருக்கிறாரு. மலைக்கு மேலால ஏறி பார்த்தா சுபஹானல்லாஹ், அங்கு வேற யாரும் இல்ல, சாலபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள். உடனே ரெண்டு நபி தோழர்களும் உங்களை நபி அவர்கள் வரை அழைத்து வர சொன்னார்கள் என்று சொன்னத்தோடு அவர்கள் சொன்னார்கள், இந்த கண்ணால நான் ஹராத்தை செய்துட்டேன், இந்த கண்ணால பொன்னான நபி என்னால் பார்க்க முடியாது, இல்லை நபி அவர்கள் உங்களை வர சொன்னார்கள் என்று அழைத்து சென்றால் அவர்கள் தலையை கீழே குனித்துக் கொண்டிருக்கிறார்கள். சுபஹானல்லாஹ், நபி அவர்கள் சொன்னார்கள், சாலபா, உங்களை அல்லாஹ் மன்னிச்சிட்டான், உங்களோட தௌபா அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். ஆனாலும் அவங்களோட உள்ளம் ஏங்குது, சிறிய பாவம் தான், ஆனா அவங்களுக்கு பயம், இந்த பாவம் கடைசியில ஏந்த சக்கராத்துல கலிமா இல்லாமல் மரணிக்க செய்து விடுமோ என்ற பயம், அந்த அச்சம் அவங்களோட உள்ளத்தை உறுத்தி கொண்டே இருக்குது. கடைசியில அதே அச்சத்தோட ஹஜ்ரத் சாலபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வஃபாத்தாகி விட்டார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.
இவர்கள் தான் சஹாபாக்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் கொஞ்ச காலம் எங்களுக்கு தந்திருக்கிறான். நபி அவர்கள் சொன்னார்கள், சக்கராத்துல கூட சொன்னார்கள், வத்தகுன் நிசா, பெண்களுடைய விஷயத்துல ஆண்களை பார்த்து சொன்னார்கள், பயந்து கொள்ளுங்க. ஏனென்று சொன்னா இந்த கண்ணை ஒரு ஆள் சரியாக பாவிக்காட்டி கடைசியில அவர் போகக்கூடிய இடம் ரொம்ப மோசமாக இருக்கிறோம். இன்றைக்கு நாங்க எவ்வளவு செய்திகளை பத்திரிகையில படிக்கிறோம், இன்றைக்கு எவ்வளவு செய்திகளை பயான்கள்ல கேள்விப்படுறோம். ஏன் இன்றைக்கு இந்த இணையதளங்களின் மூலமாக, இந்த பேஸ்புக்கின் மூலமாக, இந்த வாட்ஸ்அப்பின் மூலமாக, இந்த ஸ்கைப்பின் மூலமாக இன்றைக்கு எத்தனையோ பேர் பெண்களுக்கு பின்னால மட்டும் அல்ல, இஸ்லாம் என்ற இந்த புனித மதத்தை விட்டும் போய்க்கொண்டே இருக்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ்வும் குர்ஆன்ல ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாரோ அப்படி ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்வார்கள் என்று சொன்னா ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஈமானோட மரணிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை எல்லாருக்கும் உருவாக்குவான் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. வல்ல நாயன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈமானுடைய ருசியோட மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக.